குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது குண்டலினி சக்தியை பற்றி ஒரு அற்புதமான விளக்கத்தை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க தெரிஞ்சுக்கோங்க என்னன்னு. குண்டலினி சக்தி நம் முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் குடிகொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் அங்கே என்ன உள்ளது என்று பார்த்தால் தனிமங்களே உள்ளன. அத்தனிமத்தின் பெயர் வெண் பாஸ்பரஸ். இந்த வெண் பாஸ்பரஸ் காற்றுப்பட்டாலே பற்றி எரியும் தன்மை கொண்டது. அதேபோல் நம் உடலில் உள்ள நாக்குக்கு மேலேயும் அடி வயிற்றுக்கு கீழேயும் காற்று செல்வதில்லை. இங்கே ஒரு சாதகன் ஏதோ ஒரு சாதகம் மூலம் சுழுமுனை வழியாக காற்றை மூலாதாரத்திற்கு கொண்டு செல்லும் போது வெண் பாஸ்பரஸ் காற்றோடு வினைபுரிந்து எரியத் தொடங்கி அந்த அனல் மேலே எழுகின்றது. இதுவே யோக முறையில் குண்டலினி விழிப்படைதல் ஆகும். நம் உடலின் வெப்பத்தை உண்மையில் மூலத்தில்தான் கண்டறிய முடியும். அந்த வெப்பத்துடன் இந்த அனலும் சேர்ந்தே மேலே எழுகின்றது. அடுத்து அந்த அனல் மேலே எழும்பி சுவாதிஷ்டானத்தை அடைகின்றது. அங்கே உள்ள தனிமத்தின் பெயர் கார்பன். மேலே எழும்பிய அனலுடன் கார்பன் அணுக்களும் வினைபுரிந்து வெப்பம் அதிகப்படுத்தப்படுகின்றது. வெப்பம் அதிகப்படுத்தலே குண்டலினி எழுவதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனால் அனல் மேலும் மேலே எழுந்து மணிப்பூரகத்தை அடைகின்றது. அங்கே அது வினைபுரியும் தனிமத்தின் பெயர் ஹைட்ரஜன். இந்த தனிமத்தின் இயற்கை குணமே வெடிப்பதாகும். எனவே வெப்பநிலை மேலும் அதிகரித்து அநாகதத்தை அடைகின்றது. அநாகதத்தில் உள்ள தனிமத்தின் பெயர் சுத்த ஆக்சிஜன் ஆகும். நாம் சுவாசிக்கும் காற்று நைட்ரஜன் கலந்த ஆக்சிஜன் ஆகும். சுத்த ஆக்சிஜன் எப்பொருளையும் விரைவாக எரித்துவிடும். எனவே இங்கேயும் வெப்பம் அதிகரித்து விசுத்தியை அடைகின்றது. அயோடின் என்பது விசுத்தியில் உள்ள தனிமத்தின் பெயராகும். இங்கேயும் வினைபுரிதலும் வெப்பம் அதிகமடைதலும் நிகழ்ந்து மேலேறுகின்றது. அடுத்ததாக உள்ள சக்கரத்தின் பெயர் ஆக்கினை. அங்கே சுத்த நைட்ரஜன் என்ற தனிமம் உள்ளது. மேலே எழுப்பிய அனல் இத்துடன் வினை புரிவதோடு நிற்கிறது என்றும் அதை எழுப்பத்தான் குருவின் உதவி தேவைப்படுகின்றது என்றும் ஒரு குருவின் பெருமைகளை வெறும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது.
அவருக்கு நிகர் இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை. அது உங்கள் அனுபவத்திற்கு வரும்போது நன்கு விளங்கும் என்றும் கூறப்படுகிறது. சிரம் முட்டும் பொழுதில் வரம் தட்டும் குருவே தரம் பார்த்துன்னை பரம் ஆக்கிடுவான். ஆக்னா சக்கரத்தின் புருவ மத்தி வாசல் திறத்தலே வெற்றிட பூஜ்ய பரம நிலையாகும். இந்த பரமநிலைக்கு மணிப்பூரக சக்கரம் விழிப்படைதலே காரணம். பக்தி நிலைக்கு அநாகத சக்கரம் விழிப்படைதலும், முக்தி நிலைக்கு சகசிராரம் விழிப்படைதலும், யோக நிலைக்கு சுவாதிஷ்டானமும், ஞானத்தேடலுக்கு மூலாதாரம் விழிப்படைதலும் காரணமாகும். நாதத்தின் மீயோலி வெம்மையால் அமிர்தம் சுரப்பதற்கு விசுத்தி விழிப்படைதலே காரணம் ஆகும். மேலும் நாம் தியானத்தில் அமரும் போது குண்டலியானது புருவ மத்தி அல்லது சகசிராரத்திலும் தூங்கும் போது விசுத்தியிலும் தங்கும். அந்த அமிர்தமும் விசுத்தியை தாண்டி கீழ் இறங்காது. அதாவது விசுத்தி தான் உறைவிடம், அதாவது உறையும் இடம். குண்டலினி எழும்பிய பின் முதலில் நரம்பு முடிச்சுகள் அவிழ்ந்து ஒவ்வொரு சக்கரமாய் விழிப்படையும். இதில் உடலில் மாறுபாடாக அடையாளமாக காண்பது விந்தின் வெம்மையால் சகசிராரத்தின் கீழ் உள்ள மூளையின் நரம்பு முடிச்சுகள் அவிழ்ந்து வெம்மையானது நெருப்பாக மாறி வரி வரியாக தடம் இருக்கும். மேலும் உடலில் நிரந்தரமாக இது காணப்படும் அடையாளமாக. புருவ மத்திக்கு மேல் நெற்றி வகிடுக்கு கீழ் விந்தின் வெம்மையால் ஒரு பிறை வடிவ யூ நாமத்தடம் விழும். இத்தடமானது இப்பூமியில் உடல் விடும் வரை இருக்கும். கைவிரலால் தடவி பார்த்து நெற்றியில் இந்நாமத்தடத்தினையும் கபாலத்தில் வரிவரியாக நெருப்பாற்றின் தடத்தினையும் காணலாம். சகசிராரத்திலிருந்து நெருப்பாற்று தடத்தின் வழியாக அமிர்தமானது பிறை வடிவ நாமத்தடம் நீர் வடியும் விளிம்பாக மாறி அதன் வழி புருவமத்தி உட்வாசலான குதம் சென்று பின் அங்கிருந்தே உள்நாக்கு வழி விசுத்தி சென்று உறைவிடமாய் கொள்கிறது. மேலும் பொன்னை உரசினார் போல் மேனியுடைய தேமலானது உடலில் அதிகம் காணலாம். அடுத்ததாக இந்திரியம். இரத்தம் வழியாக உடல் முழுவதும் கலந்ததன் அடையாளமாகிய உடலில் நறுமணமும் சிறுநீர் மற்றும் வியர்வையில் கூட இந்திரியத்தின் மணமோடு கூடிய ஓர் பழ வாசனையை அறியலாம். உடல் அடையாளமாக சாதாரணமாகவே உமிழ்நீரானது அதிகமாக சுரப்பதும் மற்றும் புருவமத்தி உள்வாசலான குதம் உறுத்தலும், மேலும் விசுத்தி சக்கரம்தான் அமிர்தமானது உறையும் இடம் ஆதலால் தொண்டை மத்தியில் ஏதோ ஒன்று கட்டியாக ஒரு சிறு உருண்டையாக இருந்து கொண்டு எதையும் நாம் சாதாரணமாக விழுங்கும்போது அங்கு உறுத்தல் ஏற்படும். குண்டலினி சக்தி என்பது உங்களுக்குள் இருக்கும் வெளிப்படாத சக்தி. உங்களுக்குள் இருக்கும் வெளிப்படாத சக்தி. அதாவது அது தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் வரை அப்படி ஒரு சக்தி உங்களுக்குள் இருப்பதை கூட நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆம், அசையாத வரை இல்லாதது போல் இருக்கும். ஆனால் அது எழுச்சியுற்று வெளிப்பட ஆரம்பித்து விட்டாலோ இத்தனை சக்தியும் உங்களுக்குள் தான் இருந்ததா என்று நீங்கள் மலைத்து போவீர்கள். இக்காரணத்தினால்தான் இந்த சக்தியை சுருண்டு கிடக்கும் பாம்பாக குறித்தார்கள். சுருண்டு கிடக்கும் பாம்பு நகர ஆரம்பிக்கும் வரை யார் கண்ணிலும் படாது. அதேபோல்தான் உங்களுள் அமிழ்ந்திருக்கும் இந்த சக்தி எழுச்சியுற்று நகரும் வரை அதை நீங்கள் உணரமாட்டீர்கள். இந்த சக்தி எழுச்சியுறும் போது நீங்கள் கற்பனையில் கூட நினைத்திடாத அதிசயங்கள் உங்களுக்குள் நடக்கத் துவங்கும். முற்றிலும் புதுவிதமான அபரிமிதமான சக்தியோட்டம் உங்களுக்குள் நிகழ